அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாங்கள் அனைவரையும் நமது உர்து பாடநெறிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். பாருங்கள், இன்றும் உங்களுக்கு சில வார்த்தைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏதோ பீமாரியோன் சே முத்தல்லிக் ஹே, இது நோய்களோட சம்பந்தப்பட்டிருக்கிறது. பாருங்கள், முதலாவது ஜுகாம். ஜுகாம் என்றால் எங்களுக்கு தெரியும், தடுமலுக்கு நாம் கூறுவோம் ஜுகாம். இரண்டாவது ஜஹம் ஹோ ஜானா. ஜஹம் ஹோ ஜானா, இதனை சீரான முறையில் உச்சரிக்க வேண்டும். ஜஹம், ஜஹம் ஹோ ஜானா, காயம் ஏற்பட்டு விடுதல். ஜஹம் என்கிறது காயம், ஹோ ஜானா என்றால் ஏற்பட்டு விடுதல். ஹோ என்றால் ஏற்படுவது, ஜானா விடுதல். ஜஹம் ஹோ ஜானா ஏற்பட்டு விடுதல், அதாவது காயம் ஏற்பட்டு விடுதல். மூன்றாவது ஜல் ஜானா. ஜல் ஜானா எரிந்து விடுதல். ஜல்னா என்றால் எரிதல், ஜல் ஜானா என்றால் எரிந்து விடுதல். நஸ்லா ஹோனா. நஸ்லா ஹோனா. நஸ்லா ஹோனா என்றாலும் குளிரின் மூலமாக ஏற்படக்கூடிய தடுமலுக்குத்தான் நாம் கூறுவோம். தடுமல் ஏற்படுதல், நஸ்லா ஹோனா. நஸ்லா என்றால் தடுமல், ஹோனா என்றால் ஏற்படுதல். நஸ்லா ஹோனா தடுமல் ஏற்படுதல். கான்சி ஹோனா. கான்சி ஹோனா இருமல் உண்டாகுதல். கான்சி என்றால் இருமல், ஹோனா உண்டாகுதல். கான்சி ஹோனா. சர் தர்த் ஹோனா. சர் தர்த் ஹோனா. சர் என்றால் தலை, தர்த் என்றால் வலி, ஹோ ஜானா. சர் தர்த் ஹோ ஜானா தலைவலி ஏற்படுதல். சர் தர்த் ஹோ ஜானா. ஹோனா என்றால் ஏற்படுதல், ஹோ ஜானா என்றால் ஏற்பட்டு விடுதல் என்ற கருத்தை கொடுக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், சுருஹ் தானே நிக்கல் ஆனா. சுருஹ் தானே நிக்கல்னா அல்லது நிக்கல் ஆனா. சுருஹ் தானே என்றால் செந்நிற பொக்களம். செந்நிற பொக்களம் வெளியாகி வருதல் என்பதுதான் கருத்து. என்றாலும் கூட செந்நிற பொக்களம் உண்டாகுதல், வெளியாகுதல். கலேமே தர்து ஹோனா, கழுத்திலே நோவு வலி உண்டாகுதல். கலே என்றால் கழுத்து, கலே மே என்றால் கழுத்திலே, தர்த் ஹோனா வலி உண்டாகுதல். மஇத்தே மே தர்த் ஹோனா. மஇத்தா என்கிறது குடலுக்கு கூறப்படும். மஇத்தே மே தர்த் ஹோனா குடலிலே வலி ஏற்படுதல். புகார் ஹோனா ஜுரம் ஏற்படுதல், காய்ச்சல் ஏற்படுதல். கமர் தர்த். கமர் தர்த் இடுப்பு வலி. கமர் தர்த் இடுப்பு வலி.
தாந்த் மே தர்த், பல்லு வலி, பல்லிலே வலி என்பது தான் சரியான கருத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் தாந்த் மே தர்த் பல்லில் வலி, பல்வலி என்று நாம் கூறுவோம். நல்லது, மீண்டும் ஒரு விருத்தம். ஜுகாம், ஜஹம் ஹோ ஜானா, ஜல் ஜானா, நஸ்லா ஹோனா, खांसी होना, सर दर्द हो जाना, सुर्ख दाने निकल आना, गले में दर्द होना, मईदे में दर्द होना, बुखार होना, कमर दर्द, दांत में दर्द. நல்லது, இன்னும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுதா ஹாஃபிஸ்.